ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியை பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு செவ்வாயும் இடம்பெறுகிறது. இங்கே கலையத்தில் அரசு அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் ராஜாணி. அனைத்துலக உயிரோட தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
நிகழ்ச்சியில் நாங்கள் ரஷ்யா யுக்ரைனுக்கு இடையிலான போர் தொடர்பான பார்ப்போம். தொடர்ச்சியாக களமுனையில் போர் நடந்து கொண்டிருந்தாலும் ரஷ்யா தன்னுடைய போரை கொஞ்சம் விரிவடைய செய்ய வேண்டும் என்று பரீட்சித்து பார்ப்பது போல் தெரிகின்றது. கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது நீங்கள் கூறியிருந்தீர்கள், போலந்து மீது எட்டு ஆளில்லா விமான தாக்குதல் நடத்திய விடயத்தையும், அதனைத் தொடர்ந்து ஈஸ்டோனியா, அதாவது ரஷ்யாவுடைய எல்லையில் இருக்கின்ற ஈஸ்டோனியா மீதும் கூட, ஈஸ்டோனியா நேட்டோவில் இருக்கின்ற ஒரு நாடு, அங்கே போர் விமானம் பறந்ததாகவும் சட்டத்தை மீறியதாகவும் சீற்றம் கொண்டிருந்த செய்திகளை பார்த்திருந்தேன். இந்த நிலைமையை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள். பூட்டின் அவர்கள் என்ன செய்ய பார்க்கிறார் என்று கூறுவீர்களா?
போர் மெல்ல மெல்ல விரிவடைந்து கொண்டு வருகின்றது என்று நாங்கள் பல தடவைகள் கூறியிருந்தோம். இப்போது உக்ரைன் தாக்குதல்கள் அதிகரிக்க, உக்ரைனை பொறுத்தவரையில் படைத்துறை ரீதியாக அவர்களின் தாக்குதல்கள் அதிகம் இல்லை, ட்ரோன்கள் மூலம் தாக்குகிறார்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையும் கிரைமியாவில் இருக்கின்ற பாடசாலை மீது விழுந்த ட்ரோனினால் கிட்டத்தட்ட நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் பாடசாலைகள் அழிவடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. அதே போல ஏனைய ஏனைய இடங்கள், இப்ப பெல்குரூட் பகுதியாக இருக்கலாம், கர்க்ஸ் பகுதியாக இருக்கலாம், பல இடங்களில் இப்ப பல இடங்களில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை எல்லாம் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். நேட்டோவை பொறுத்தவரையில் அவர்கள் பெருமளவான ட்ரோன்களை உற்பத்தி செய்யும் வல்லமையை உக்ரைனுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உக்ரைன் ரஷ்யா வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் செய்து அழித்தாலும் நேட்டோவின் தொடர்ச்சியான படைத்துறை சப்ளை வந்து உக்ரைனுக்கு ஒரு புது ரத்தம் ஏற்றுவது போல உக்ரைனுக்கு தொடர்ச்சியான இயங்கு நிலையை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் ரஷ்யா அண்மையில் உங்களுக்கு தெரியும் போலந்து மீது போலந்து மீது ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் பறந்திருந்தன. அந்த தாக்குதல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தி இருந்தார்கள். இருந்த போதும் அவர்களால் அதற்கு மேல் எதுவும் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. நேட்டோவும் பிரான்சாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், பிரித்தானியா அவர்கள் இப்போது போலந்துக்கு தங்கள் விமானங்களை அனுப்பியிருக்கிறார்கள் பாதுகாப்புக்கு என்று சொல்லி. ஆஹ் அதே சமயம் இந்த ஞாயிற்றுக்கிழமை போலந்துல மிகப்பெரிய ஒரு பேரணி இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது எங்களுக்கு போர் வேண்டாம், இந்த போரை விரும்புகிற ஓமங்கஸ் என்று சொல்றது அவர்கள் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் அமைதியை விரும்புகிறோம் என்று பெருமளவான மக்கள் அங்கு கிளர்ந்தெழுந்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தெரியும் இந்த போர் எவ்வளவு நாசத்தை விளைவித்துக் கொண்டிருக்கிறது, இஸ்ரேல் பாலஸ்தீன போர், உக்ரைன் ரஷ்யா போர் என்று சொல்லி. கிட்டத்தட்ட நீங்கள் கடந்த வருடம் எடுக்கப்பட்ட வாக்கெடுப்பின்படி கூட போலந்துல வந்து இருபத்தைந்து வீதமான மக்கள் மட்டும்தான் போருக்கு ஆதரவாகவும், முப்பது வீதமானவர்கள் எதிர்ப்பாகவும், நாற்பத்தொரு வீத மக்கள் அதற்கு நடுநிலையாகவும் வாக்களித்திருந்ததும் தெரிந்தபடி. களமுனையை பொறுத்தவரையில் ரஷ்யா தொடர்ச்சியாக முன்னகர்ந்து கொண்டு வருகின்றது. இப்ப காக்கோ பகுதி டிரெக்ஷன் அந்த அந்த முனையில் வந்து கிட்டத்தட்ட உக்ரைன் ஏவுகணை பேட்டரிகளை குறிவைத்து ரஷ்யா ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் மூலம் தாக்கி அளித்ததாக கூறப்படுகிறது. அதே சமயம் இந்த ஜப்ரோசியா பகுதியிலும் பார்க்கலாம். ஜப்ரோசியா பகுதியிலும் ரஷ்யா தாக்குதல்களை மேற்கொ மேற்கொண்டிருக்கிறது. அப்ப தொடர்ச்சியாக தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இந்த நிலையில் தான் நீங்கள் கூறியது போல ஈஸ்டோனியா பகுதி மீது MiG thirty one MiG thirty one வந்து அது ஒரு இன்டர்செப்டர். இன்டர்செப்டர் என்று சொன்னால் எதிரி விமானங்களை தரையில் வானில் வைத்து அழிக்கிறது. ஆனால் அதுக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னால் அந்த மிக் தேர்ட்டி ஒன் வந்து கின்சால் கெப்ப ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை ஏவும் வல்லமை கொண்டது. அது அது அதன் மூலம் மிக் செவன்டி தேர்ட்டி ஒன்னை தான் கின்சால் ஏவுகணை ஏவுவதற்கு ரஷ்யா பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த விமானங்கள் தான் ஈஸ்டோனியாவின் வான்பரப்புக்குள் பன்னெண்டு நிமிடங்கள் பறந்ததாகவும் பின்னர் அதிலிருந்து விலத்தி சென்றதாக கூறப்படுகின்றது. ஆனால் நேட்டோவால் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் மிக் தேர்ட்டி ஒன்னை சுடுவதென்றால் அது கின்சால் ஏவுகணையுடன் செல்லும். நான் இவர்கள் சுட முதல் அவங்க அடிச்சு போடுவாங்க. அப்ப அதை சுட முடியாது. இருந்தாலும் இப்போது ஒரு பதற்றம் எல்லா இடமும் எல்லா நாடுகள் இவர்கள் எல்லாம் போருக்கு ஆதரவு கொடுத்தவர்கள், யாரும் போரை தணிக்க முற்படையில்லை. அதாவது பக்கத்து வீட்டுல சண்டை நடக்கதான் அது எங்களுக்கு வேடிக்கை. அதே சண்டை உங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து விட்டால் அது வேதனையாக இருக்கும். இப்போது அந்த நிலையில் தான் போலந்தும் இருக்கிறது.
ஆனால் அந்த
ஈஸ்டோனியாவும் இருக்குது.
செய்தியை பார்க்கும் பொழுது கூறுகின்றார்கள், அதாவது ஆர்டிகல் நாலு தூண்டுவதாக, அதை தூண்டி அது தொடர்பாக ஆராய போகிறார்கள் என்று ஏதோ பெருசாக கூறினார்கள். என்ன நடந்தது?
ஆர்டிகிள் ஃபைவ் தான், ஃபைவை ஆக்டிவேட் பண்ணினால் தாக்குதல் நடத்த வேண்டும். அவர்கள் அதை ஆக்டிவேட் பண்ணல. ஆர்டிகிள் ஃபோர் என்று சொன்னால் அதை கூடி கதைச்சு தேத்தனியை குடிச்சிட்டு வாரது. அப்ப அவர்கள் கூடி கதைச்சு என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இப்போது பிரித்தானியா மூன்று விமானங்கள், டைஃபூன் விமானம், மற்றது ஜெர்மனி நான்கு விமானங்கள், ஸ்பெயின் இத்தாலி நான்கு விமானங்கள், பிரான்ஸ் ரஃபேல் விமானங்கள், இவற்றை வழங்கி இருக்கிறார்கள். உங்களுக்கு பாதுகாப்பாக அவர்கள் ரோந்து செல்வார்கள் அல்லது சுட்டு வீழ்த்துவார்கள். அதாவது இப்போது இவர்களுடைய செலவில வந்து சுட்டு வீழ்த்த வேண்டும், அவ்வளவுதான். அதற்கு மேலால் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு நிலை.
இல்ல, படிப்படியா தானே போலாம். நாலுக்கு பிறகு தானே அஞ்சு. ஸோ அப்ப படிப்படியா தான் போகிறார்களோ தெரியல. சரி, பார்ப்போம். ஆனால் ஒன்று இன்னொரு கேள்வி இருக்கு என்னவென்றால், ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், பிரித்தானியா போன்ற நாடுகள் எவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார்கள்? இப்ப பாருங்கள், இமானுவேல் மெக்ரான் அவர்கள் கூறுகிறார், தடை கொண்டு வருவது தொடர்பாக அவர் அவர்களுக்கிடையில் ஒரு பிளவு இருப்பதை போல் காட்டுகிறது. அவர்களிடம் ஒரு ஒற்றுமை இல்லாத நிலைமை இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எவ்வாறு நீங்கள் இதை பார்க்கிறீர்கள்?
அதான் நான் கூறியது போல அவர்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு பிரச்சனை வரும் போதுதான் தற்போது சில சமயங்களில் ஞானம் பிறக்கும். இப்போது இமானுவேல் மக்ரோன் கூறியிருக்கின்றார், ரஷ்யாவின் முன்னூறு பில்லியன் டாலர்கள் வெளிநாட்டு கையிருப்பை முடக்கியது தவறு, அது வந்து குளோபல் ஸ்டபிலிட்டி என்று சொல்ல உலக சமநிலையை பாதிக்கும், இன்டர்நேஷனல் ரூல்ஸ் அனைத்துலக சட்டங்களை மீறும், அவ்வாறு ஏனைய நாடுகளும் சட்டங்களை மீறினால் அது உலகத்தின் ஒரு உலகத்தின் மிகப்பெரிய ஒரு பேரழிவாக முடியும் என்று இப்போதுதான் கூறுகிறார். அப்ப இந்த முன்னூறு பில்லியனில் இருந்து அதில் வந்த வருமானமாக ஐம்பது பில்லியனை அண்மையில் ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு வழங்கியது. பிறகு ரஷ்யாண்ட சொத்துக்களை விற்று நான்கு தசம் மூன்று பில்லியன் டாலர்களை உக்ரைனுக்கு வழங்கியது. இப்ப ரஷ்யாண்ட காசை எடுத்தே ரஷ்யா உக்ரைனுக்கு வழங்குகிறார். நேற்று உக்ரைன் ஜன அமெரிக்க ஜெனரல் ஒருவர் கூறுகிறார், சண்டை முடிந்தாலும் இந்த சேதங்களை மதிப்பிட்டு ரஷ்யா அதனை கட்டி கொடுத்த பிறகுதான் இந்த காசை கொடுப்போம். இப்ப நீங்கள் எப்போது காசாவை கட்டி கொடுக்க போகிறீர்கள்? நீங்கள் எவ்வாறு எப்போது பலஸ்தீனத்தை கட்டி கொடுக்க போகிறீர்கள்? நீங்கள் ஈராக்கை கட்டி கொடுத்தீர்களா? லிபியாவை கட்டி கொடுத்தீர்களா? அல்லது ஆப்கானிஸ்தானை கட்டி கொடுத்தீர்களா? இல்லை. அப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், இது வந்து ரஷ்யாவை இந்த இன்னும் மூர்க்கமாக போரிடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளுமா தான் இருக்கு. பிரான்ஸ் அதிபருடைய கருத்து என்னவென்று சொன்னால், பிரான்ஸ் அண்மையில் பொருளாதாரத்தால் வீழ்ந்து விட்டது. ஃபிட்ஸ் அமைப்பு வந்து பிரான்ஸை டபுள் ஏ மைனஸ்ல இருந்து ஏ பிளஸுக்கு தரமிறக்கி இருக்கின்றது.
மேக்ரோன்ற ஆட்சி காலத்திலேயே கிட்டத்தட்ட நான்குக்கு மேற்பட்ட பிரதமர்கள் மாறியிருக்கிறார்கள். மேக்ரோனை பதவி விலகும்படி அங்கு போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அப்ப அரசியல் உறுதித்தன்மை அங்கு சிதைந்து விட்டது. இப்ப இங்க இருக்கு இங்க வார கா டெலிகிராஃப் பத்திரிகை கூட எழுதுகிறது என்னென்றால் ஐரோப்பாவின் சிக் பர்சன் என்று எழுதுகிறது பிரான்ஸ். அப்ப அப்படி ஒரு பிரான்ஸ் உண்மையார் வல்லரசு, அணு ஆயுத வல்லரசு. ஆனால் அவர்கள பொருளாதாரம் அவ்வளவு தூரம் வீழ்ந்தது. இப்போது அவர்களுக்கு கண்ணை திறந்திருக்கின்றது. தாங்கள் செய்தது அனைத்துலக விதி, சட்ட விதி மீறல், தாங்கள் அது வந்து ஏனைய நாடுகளும் பின்பற்றினால் தாங்கள் தப்பி பிழைக்க முடியாது என்று யோசி என்று கூறுகிறார்கள்.
அரசர்களே, இந்த யுக்ரைன் ரஷ்யா தொடர்பான விடயங்களை பார்க்கும் பொழுது கடந்த சனி ஞாயிறு பார்த்தீர்கள் என்றால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் விமான நிலையங்கள் இயங்க முடியாத ஒரு நிலைமைக்கு வந்திருந்தது. அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் சைபர் ஊடுருவல் நடைபெற்றதாக, சைபர் தாக்குதல் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இதன் பின்னணியில் யார் இருந்தார்கள் என்று அறியக்கூடியதாக இருந்தது.
உண்மைதான், சைபர் தாக்குதல் இப்போது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரஷ்யா மீது மேற்கொள்கிறார்கள், பிரித்தானியா மீது மேற்கொள்கிறார்கள், ஐரோப்பிய ஒன்றியம், எல்லா நாடுகள் மீதுமான சைபர் தாக்குதலாக இருக்கு. அதாவது அண்மையில் வெளியிடப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த வருடம் இந்த சைபர் தாக்குதல் வந்து அறுநூறு விகிதம் அதிகரித்திருக்கின்றது எல்லா இடங்களும். இப்ப இது என்னன்னு சொன்னால் இந்த வீக்கெண்ட் வந்து சனி ஞாயிறுகளில் ஆஹ் பிரித்தானியாவில் உள்ள ஹீத்ரூ விமான நிலையம், பேர்லின் ஜெர்மன்ல பேர்லின் விமான நிலையம், பெல்ஜியத்தின் பிரசல்ஸ் விமான நிலையங்களில் அந்த online ticket checking and boarding pass issue issue பண்றது அந்த சிஸ்டத்தை வந்து ஹேக் பண்ணி இருக்கிறார்கள். அந்த சிஸ்டத்தை வந்து அமெரிக்காவின் கொலின் ஏரோஃபேஸ் நிறுவனம் தான் அதை நிர்வகித்து வந்திருக்கிறது. அந்த நிறுவனத்தின் செக்யூரிட்டியை தான் பிரேக் பண்ணியிருக்கிறார்கள். அதனால் கிட்டத்தட்ட அன்று மட்டும் எழுபதுக்கு மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருந்தன. ஹீத்ரூவில் மட்டும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது விமானங்கள் தாமதப்படுத்தப்பட்டிருந்தன. மனுவலாகத்தான் எல்லாம் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருந்தார்கள். அதே போல பிரசல்ஸில் எண்பது விமானங்கள் வீக்கெண்டில் தாமதப்படுத்தப்பட்டிருந்தன. பிறகு திங்கட்கிழமை பார்த்தால் பெல்ஜியத்தில் கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது விமானங்களை, இருநூற்றி எழுபது விமானங்களில் நூற்றி நாற்பதை அவர்கள் ரத்து செய்து விட்டார்கள் விமானங்கள். ஓ இந்த இந்த விமான நிலையங்கள் மிகப்பெரிய ஒரு அல்லோல கல்லோலமாகத்தான் இருக்கு. அதிலும் பார்க்க பார்க்க போனீங்கன்னா பெருமளவான பொருளாதார இழப்புகள், அதுக்கான கம்பன்சேஷனாக இருக்கலாம், அவ்வாறு பொருள் பொருளாதார இழப்புகள். மற்றது இந்த சைபர் தாக்குதல்களை நடத்துபவர்களும் ரன்சம் கேட்கிறார்கள் என்று சொல்லி, அதாவது கப்பம் கேட்கிறார்கள் அதை டேட்டாவை கொடுப்பதற்கு. இப்ப பிரித்தானியாவின் தகவல்களின் அடிப்படையில் இந்த வருடம் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட நிறுவனங்கள் சைபர் தாக்குதல் மூலம் தாக்கப்பட்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். அந்த ஆயிரத்தி சொச்ச நிறுவனங்களில் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பது பில்லியன் டாலர்களை இவர்கள் கப்ப பணமாக கட்டித்தான் இதை மீட்டிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இருநூற்றி எண்பத்தி மூன்று பில்லியன் டாலர்களை கட்டியிருக்கிறார்கள் என்று என்று கூறப்படுகின்றது. அப்ப இது இந்த இது எப்போதிலிருந்து இது அதிகம் தாக்குதல்கள் ஆரம்பித்தது என்று சொன்னால், இந்த உக்ரைன் ரஷ்ய போருக்கு பின்னால், இவர்கள் நோர்ட் ஸ்ட்ரீம் ஒன்னை தாக்கியதுக்கு பின்னால், இரு தரப்பும் ரஷ்யாவின் விமான நிலையங்களை இவர்கள் முடக்குவது, ஐரோப்பாவின் ரஷ்யா முடக்குவது என்று சொல்லி ஒரு உலகம், அதாவது கள நேரடியான பிசிக்கல் வார்ஃபேரை விட இந்த சைபர் தாக்குதலிலும் இப்போது உலகத்துக்கு ஒரு போர், சைபர் தாக்குதல் ஒரு போராகத்தான் இதனை பார்க்க.
உண்மைதான். இதற்கு முன்னர் உங்களோடு உரையாடும் பொழுது இனிவரும் காலங்களில் போர் என்று வந்தால் இணைய வழி ஊடாக தாக்குதலை நடத்தி இயங்க முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு வருவதுதான் இனி ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு வந்துவிட்டால் அதை இன்னும் துரிதப்படுத்தும் இந்த தாக்குதல்களை என்றுதான் கூறுகிறார்கள். ஆளில்லா விமானத்தினுடைய வேட்டையை பார்த்தீர்கள் தானே, இப்போ இரண்டு ஆண்டுகளுக்கு எவ்வளவு துல்லியமாக வீரியமாக அந்த ஏஐ பயன்படுத்தி ஆளில்லா விமானங்களூடாக தாக்குதல் நடத்த போன்றது. இது தொடர்ச்சியாக இன்னும் வீரியமாக பலமடைந்து கொண்டு வரும் ஒரு நிலைமையைத்தான் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. நன்றி அரசர்களே. இன்றைய நிகழ்ச்சியினை சைபர் தாக்குதலின் பின்னணியில் உள்ள நிலைமைகளையும் உயிரோடை தமிழ் உறவோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.